நோன்பு வருகிறது. சில சகோதரர்கள், நான் கடலுக்கு போக வேண்டும், நான் கடைக்கு போக வேண்டும், நான் வயலுக்கு போக வேண்டும், நான் தொழிலுக்கு போக வேண்டும், நோன்பு பிடிப்பதற்கு அவகாசம் இல்லை, நோன்பு பிடிப்பதற்கு சந்தர்ப்பம் இல்லை என்று சொல்லி கடமையான நோன்பை கூட இந்த உலகத்தின் தொழிலுக்காக தூக்கி வீசிவிட்டு போகிற காட்சிகளை இன்னும் கொஞ்ச நாளில் இந்த சமுதாயம் சந்திக்கும், இந்த சமுதாயம் சந்திக்கும். அன்புக்குரியவர்களே, நான் எல்லா மேடைகளிலும் எல்லா மிம்பர்களிலும் கேட்கிற ஒரே ஒரு கேள்விதான், நீங்கள் ஏன் தொழிலுக்கு போகிறீர்கள்? உங்களுடைய குடும்பத்தை பார்க்க வேண்டும். வீட்டுக்குள்ளே நோன்பு பிடித்துக் கொண்டு நான் இருந்தால், அல்லது வேறு சின்ன தொழிலை தேடிக்கொண்டால், கடலுக்கு போகாமல் விட்டால், வயலுக்கு போகாமல் விட்டால் என் குடும்பத்தை யார் கவனிப்பது என்று கேட்கிறீர்களே, ஒரே ஒரு கேள்விக்கு பதில் சொல்லுங்கள். கடலுக்கு போகிற நீங்கள், வயலுக்கு போகிற நீங்கள், கடைக்கு போகிற நீங்கள், காலை நேரத்தில் போய் மாலை நேரத்தில் ஜனாசாவாகத்தான் திரும்புதல் என்பது அல்லாஹ்வுடைய நியதியாக இருந்தால், அன்று இரவு உங்களுடைய குடும்பத்தை பொறுப்பேற்பவன் யார்? உங்களுடைய மனைவி பிள்ளைகளுக்கு சாப்பாடு கொடுப்பவன் யார்? உங்களுடைய வாழ்க்கையை தூக்கி, உங்களுடைய குடும்பத்தின் வாழ்க்கையை தூக்கி பிடிப்பவன் யார்? அல்லாஹ் என்று நீங்கள் சொன்னால், அந்த ரப்பு என்று நீங்கள் சொன்னால், அதே ரப்புக்காக நீங்கள் உங்களுடைய தொழிலை தியாகம் செய்கிற பொழுது, உங்களுடைய வேலைகளை தியாகம் செய்து அதற்கேற்ற மாதிரியான ஒரு வாழ்வாதாரத்தை அமைத்துக் கொள்கிற பொழுது, உங்களுடைய கடமைக்கு குந்தகம் விளைவிக்காத, கடமையை விட்டு விடாத ஒரு வாழ்வாதாரத்தை தேடிக்கொள்கிற பொழுது, ஏன் சகோதரர்களே அந்த ரப்பு உங்களை கைவிடப் போகிறான்? ஏன் உங்களை கைவிடப் போகிறான்? உங்களுக்கு உணவளிப்பதற்கு தகுதியற்றவனா? அல்லது இன்னொரு வருடத்திலே கடன் வாங்கி தருகிற ஏழையா? அல்லது முடியாது என்று கைவிரித்து விடுகிற கஞ்சனா? பேரரசன் அல்லவா? மாலிகுல் முல்க் அல்லவா? வஇந்தஹு மபாத்திஹுல் கைபி லா யஅலமுஹா இல்லாஹு. இந்த உலகத்தில் இருக்கிற அத்தனைவற்றின் மறைவான சாவிகளும் அவனிடத்திலே தானே இருக்கிறது. லில்லாஹி மா ஃபிஸ் ஸமாவாத்தி வ மா ஃபில் அர்த். இந்த வானம் பூமியில் உள்ள அத்தனைக்கும் அவன்தானே சொந்தக்காரன். அன்புக்குரிய சகோதரர்களே, என்ன தைரியத்தோடு நோன்பை விடுகிறோம், என்ன தைரியத்தோடு கடமையை பாழாக்குகிறோம். கடந்த வருடம் நோன்பை விட்ட பலர் இதோ இந்த வருடம் ஷாபானின் இருபது நாட்கள் கடந்திருக்கிற வரைக்கும் இன்னும் அந்த கலா நோன்பை பற்றி அல்லது அந்த நோன்புகளை மீட்ட வேண்டுமே என்று யோசிக்காத பலர் இருப்போம் சகோதரர்களே. முப்பது நாட்களும் முப்பது நாட்களும் நோன்பை விடுகிற சகோதரர்கள், இருபது நாட்கள் நோன்பை விடுகிற சகோதரர்கள், அல்லாஹுவை பயந்து கொள்ள வேண்டும் சகோதரர்களே. இந்த மிம்பர் மேடையில் இருந்து சொல்லுகிறோம், எச்சரிக்கையாக சொல்லுகிறோம், தெளிவாக சொல்லுகிறோம். அல்லாஹ் இந்த உலகத்தில் எனக்கும் உங்களுக்கும் தருகிற கடைசி சந்தர்ப்பம் இதோ இந்த ரமலான்.
கடைசி வாய்ப்பு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தின் ரமலான். இன்னும் பத்து நாட்கள் என்னையும் உங்களையும் அவன் உயிரோடு வைக்க வேண்டும். அன்புக்குரியவர்களே, அதற்காக பிரார்த்தனை செய்வோம். கடைசி சந்தர்ப்பம். இனிமேல் எனக்கு இப்படி ஒரு வாய்ப்பு வாழ்க்கையில் கிடைக்காது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வருகிற பொழுது, அந்த ரமலான் வருகிற பொழுது, எந்த தேசத்தில், எந்த இடத்தில், எந்த மண்ணறையில், எந்த கபருக்குழிக்குள் நானும் நீங்களும் வாழ்ந்து கொண்டிருப்போமோ என்று யாருக்கும் தெரியாது, யாருக்கும் தெரியாது. விதிக்கப்பட்ட தவணையை நோக்கி வேகமாக ஓடிக்கொண்டிருக்கிற ஒரு சமுதாயம் நாம். வேகமாக ஓடிக்கொண்டிருக்கிற, வயது வித்தியாசமின்றி, நிலைகள் வித்தியாசமின்றி வேகமாக ஓடிக்கொண்டிருக்கிற ஒரு சமுதாயம் நாம். அன்புக்குரியவர்களே, ரையான் என்கிற சுவனத்து வாசல் எனக்காகவும் உங்களுக்காகவும் தயாரிக்கப்பட்டு அலங்கரிக்கப்பட்டிருக்கிற மாதம் அல்லவா இந்த மாதம். அந்த சந்தர்ப்பம், அந்த பரிசு, சுவனத்தின் சந்தோஷம், சுவனத்தின் இன்பம், அங்கு காணுகிற மாட மாளிகைகள், அங்கு கட்டப்பட்டிருக்கிற வீடுகள், அங்கிருக்கிற வாழ்க்கையின் ரசனை, தெரிகிற பசுமை, நிம்மதி, சந்தோஷம் இந்த உலகத்தில் எந்த விலை கொடுத்தாலும் கிடைக்காதே. ஒரு அறிஞர் சொல்லுகிறார், முழு உலகத்தில் உள்ள ஆட்சி அதிகாரம், தங்க நகைகள், சொத்து சுகங்கள் எல்லாவற்றையும் கொண்டு வந்து வைத்து சுவனத்தினுடைய ஒரே ஒரு தூசு இன்னும் ஒரு தராசில் வைக்கப்பட்டால் இந்த உலகத்தினுடைய அத்தனை இன்பங்களையும் அந்த சுவனத்தினுடைய ஒரு தூசி இல்லாமல் செய்துவிடும் என்று சொல்லுகிறார். அப்படி விலை உயர்ந்த சுவர்க்கத்தை விரைவாக தருகிற ஒரு அற்புதமான மாதம் இந்த புனிதமிக்க ரமதானுடைய மாதம். உறவுகளே, ரமதானுடைய மாதம் எனக்கும் உங்களுக்கும் அல்லாஹ் ஒரு மிக பெரும் விலை தள்ளுபடியை அறிவித்திருக்கிறான், மிக பெரும் பரிசை அறிவித்திருக்கிறான். இந்த ரமலானில் நானும் நீங்களும் அவனுக்கு முழுமையாக கட்டுப்பட்டு நடந்தால், தக்குவாவுடைய உணர்வோடு இருந்தால், ஒருவேளை பெருநாளன்று இரவு இருபத்தி ஒன்பதாவது நாள் ஷவ்வாலுடைய தலைப்புறை காணுகிற நாள் எனக்கும் உங்களுக்கும் வாழ்க்கையின் கடைசி நாளாக இருந்தால், அன்புக்குரியவர்களே, அல்லாஹுடைய திருப்பொருத்தத்தோடு அல்லாஹுவை சந்தோஷப்படுத்திய நிலையில் இந்த உலகத்தில் இருந்து விடைபெற்று சென்று மறுமையில் ரையான் என்கிற சுவனவாசிகள் சுவனவாசிகளுக்கென்று அமைக்கப்பட்ட அந்த வாசலால் சுவனம் நுழைகிற ஒரு அற்புதமான பேற்றினை நாம் பெறுவோம் சகோதரர்களே. அதற்கான ஒரு அழகிய சந்தர்ப்பமாக, ஒரு அன்பான அழைப்பாக, ஒரு இலகுவான ஒரு பெருமதியான தூதுவனாக ரமலான் என்னிடத்திலும் உங்களிடத்திலும் வருகிறது. அன்புக்குரியவர்களே, எதற்காகவும் அல்லாஹுவை இழப்போம், எதற்காகவும் அல்லாஹுவை இழக்காதிருப்போம், அல்லாஹுக்காக எல்லாவற்றையும் இழப்போம் என்கிற ஒரு தாரக மந்திரத்தை இந்த ரமலான் உங்களுடைய வாழ்க்கையின் உள்ளத்தில் அடியாழத்தில் பதிக்கட்டும். அன்புக்குரியவர்களே.